السلام عليكم ورحمه الله وبركاته <applause> الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد صرفنا في هذا القران للناس من كل مثل கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியார்களே சகோதரிகளே அல்லாஹின் நல்லடியார்களே அகில இலங்கை ஜமியாத் உல் ஒலமா கல்முனை கிளையினுடைய ஏற்பாட்டில் இஃப்தார் சிந்தனை நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது கண்ணியத்துக்குரிய பெரியார்களே சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹ் சுபஹான தாலா தாலா மீது கொண்ட விசேஷமான அருள் ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்றவர்களாக தீனுடைய சில சில அம்சங்களுக்காக இந்த தாலா எங்களை தெரிவு செய்து கொண்டிருக்கிறான் அன்பாந்த அல்லாஹின் நல்லடியார்களே ரமலானுடைய மாதம் அல்லாஹுக்கு சுபஹான தாலா இந்த மாதத்தில் எங்களுக்கு நோன்பை கடமையாக்கி வைத்திருக்கிறான் திருமறை குரானில் அல்லாஹு தாலா சொல்கிறான் ஈமான் கொண்டோர்களே குதிப அலை குமு குதி உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களுக்கு விதியாக்கப்பட்டதை போன்று உங்கள் மீதும் ரமலானுடைய நோன்பு விதியாக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான் அன்பா அல்லாஹ்வின் நல்லடியார்களே ரமலான் இந்த ரமலான் அல்லாஹு சுபகான இந்த ஒரு வசனத்தினூடாக முழு ரமலானுடைய சாரம் செய்யும் இந்த ரமலானுடைய மாதம் நோன்பு நோக்கக்கூடிய அமலினுடைய நோக்கம் என்ன அதனுடைய இலக்கு என்ன என்பதை அல்லாஹூ தாலா திருமறை குரானில் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் அன்பான அந்த நல்லடியார்களே ரமலான் என்றாலே அர்த்தம் மனிதனுடைய பாவத்தை மனிதனுடைய அந்த மோசமான விடயங்களை மனிதனுடைய தவறுகளை தடமில்லாமல் செய்யக்கூடிய ஒன்றாக அல்லாஹு தாலா இந்த ரமலானை வைத்திருக்கிறான் பாவங்களை சுற்றறிக்கக்கூடிய ஒன்றாக இந்த ரமலானே அல்லாஹு சுபகானோ தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான் மனிதன் பதினோரு மாதங்களிலும் ஏதேதோ பல கட்டங்களில் அவனுடைய உள்ளம் பாவத்துக்கு துணை போய் விடுகின்றது சந்தர்ப்ப சூழல்களினால் மனிதன் பாவத்துக்கு அடிமையாகி விடுகின்றான் இருந்தாலும் அந்த அடியானை மன்னிப்பதற்காக அல்லாஹ் சுபகான ஹூத்தாலா இந்த ரமதானை தந்து வைத்திருக்கிறான் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் அந்த அடியானை அல்லாஹூத்தாலா அவனுடைய கருணையை கொண்டு மன்னித்து அவன் மீது அருளை பொழிவதற்கு காத்து கொண்டிருக்கிறான் அன்பா அந்த அல்லாஹின் நல்லடியார்களே இந்த ரமதானுடைய மாதம் ஹிதிரி இரண்டாம் ஆண்டு அல்லாஹு தாலா எமக்கு கடமையாக்கி இருக்கின்றான் யா யுஹ லதீன ஆமனு குத்திபா அலை குமுஸ் யாம் அல்லாஹு பஹானு தாலா இந்த ரமலானுடைய அமலை இந்த நோன்பினுடைய அமலை எங்களுக்கு ஹிதிரி இரண்டாம் ஆண்டு எங்களுக்கு கடமையாக்கி தந்திருக்கிறான் கமா குத்திபா அலல் மின் கபலிக்கும் இதில் ஒரு வரலாற்று ஊடாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நமக்கு முன்னதாக ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே அல்லாஹுக்கு தாலா ரமலானினுடைய சில அம்சங்களை முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களுக்கும் ஏற்படுத்தி வைத்திருந்தான் நோன்பு என்ற ஒரு வழக்கம் எமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர்களிடத்திலே அது இருந்து வந்திருக்கிறது ஆஷூராவுடைய நோன்பு என்றும் தாஸ்வாவுடைய நோன்பு என்றும் அதே போன்று இன்னும் சிலர்களிடத்திலே சௌமுல் விசால் என்று சொல்லக்கூடிய நோன்பும் இருந்து வந்திருக்கிறது இந்த நோன்பையெல்லாம் எல்லாம் அல்லாஹ் சுபஹான் ஹோத்தாலா ரமலானுடைய நோன்பை கடமையாக்கியதற்கு பின்னால் இந்த ரோம்பு தான் எங்களுக்குரிய நோன்பாக அல்லாஹாலா எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான் ரமலான் அல்லாஹு சுபகான ஹோத்தாலா ஏன் எங்களுக்கு விதி என்றால் பாவத்தை விட்டு பாவத்துக்கு துணையாக இருக்கக்கூடிய ஷைத்தானுக்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய மாதமாக அல்லாஹுக்கு சுபஹான் ஹோத்தாலா இந்த ரமலானை வைத்திருக்கிறான் ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தான்களுக்கு மனிதனுடைய ஒவ்வொரு அமல்களைக் கண்டும் ஆவேசப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கின்றது ரமதான் வந்துவிட்டால் மனிதர்களுடைய உள்ளங்கள் இழகி பாவத்திலிருந்து தூரமாகி ஒவ்வொருவனும் தன்னை அல்லாவுக்கா வேண்டி அமல் ஐபாதத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக இந்த ரமதான் இருப்பதன் காரணத்தினால் அந்த செய்தான் கூட மனிதர்கள் மீது அவன் வெறுப்பு கொள்ளக்கூடிய நிலைமையை உருவாக்கி கொள்கிறான் அன்பா அல்லாவின் நல்லடியார்களே ரமலானுடைய மாதத்தை நாங்கள் வரலாறுகளின் ஊடாக பார்க்கின்ற போது இன்று சிலர்கள் பேசுகிறார்கள் ரமல்லான் முஸ்லீம்கள் அவர்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ள இந்த மார்க்கத்தினுடைய கடமை அந்த முஸ்லீம்களுடைய உரிமைகளை மீறுகின்றது அவர்களுடைய உடம்பினுடைய ஆரோக்கியத்தை பாதுகா பாதிக்கின்றது அவர்கள் காலை முதல் மாலை வரைக்கும் உண்ண முடியாது சாப்பிட முடியாது குடிக்க முடியாது அவர்கள் ஒரு சில கட்டுக்கோப்போடு இருக்கிறார்கள் தான் விரும்பிய விடயங்கள் செய்ய முடியாமல் அவர்கள் முடக்கப்பட்டுகிறார்கள் என்று சிலர்கள் இதனை விளங்கி கொள்ளாமல் அவர்கள் தவறான கருத்துக்களை இன்று பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள் அன்பா அந்த அல்லாவி நல்லடியார்களே ரமலானுடைய நோன்பு நோட்பதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது ரசூலுல்லாஹி சல்லல்லா அலுவலாம் அவர்கள் சொன்ன ஹதீஸாக இருக்கும் என சிலர்கள் பதிவு செய்கிறார்கள் சூமு தசே நீங்கள் நோன்பு புடியுங்கள் நீங்கள் ஆரோக்கியம் பெறுங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் இது ஹதீசா இல்லையா என்பதில் வேறு பல கருத்துக்கள் இருந்தாலும் ஆனால் இந்த அடிப்படையில் ஆய்வாளர்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு ரமதானுடைய இந்த அமல் ஒரு மனிதனுடைய முழு வருடத்திற்குமான ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது அந்த ரமதானுடைய மாதம் ஒரு மனிதன் நோன்பு நோட்பதனால் சமகால வைத்திய கண்டுபிடிப்பாளர்கள் சொல்லுகிறார்கள் அவர்களுடைய உடம்பிலே சேரக்கூடாத அவர்களுடைய உடம்பலில் இருந்து அகற்றப்பட வேண்டிய சில விடயங்கள் அவர்களுடைய உடம்பை விற்றும் கழிவடைவதாக எங்களுக்கு சுட்டி காட்டுகிறார்கள் எனவே இருக்கும் என்றிருந்தால் பதருடைய யுத்தம் நடந்திருக்க முடியாது ரமதானுடைய மாதம்தான் பதருடைய யுத்தம் நடந்த மாதம் அந்த மாதத்தில் தான் ரமதானில்தான் நோன்பு நோற்றவர்களாகத்தான் சஹாபாக்கள் ரமதானிலே பதருடைய யுத்தத்தை அந்த போர்க்களத்தை சந்தித்தார்கள் அன்பா அந்த அல்லாவி நல்லடியார்களே நெடுந்தூரம் பயணம் செய்து வந்தவர்கள் தன்னிடத்தில் ஆயுத பலங்களோ தன்னிடத்தில் எவ்விதமான முப்பண ஏற்பாடுகளும் இல்லாத அந்த பதருடைய களத்தில் வெறுமனே முன்னூற்றி பதிமூன்று பேர்களை கொண்ட சஹாபாக்கள் யுத்தத்தில் களமிறங்கினார்கள் அந்த முன்னூத்தி பதிமூன்று பேர்களும் நோன்பாளியாகத்தான் இருந்தார்கள் யுத்தகலம் என்றால் எவ்வளவு ஒரு சிரமமான ஒன்றாக இருக்கும் ஆனால் அந்த யுத்த கலத்தை கூட அவர்கள் நோன்பு நோற்றவர்களாக எதிர்நோக்கியிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹுத்தாலா நோன்பை யாருக்கும் சிரமமானதாக ஆக்கவில்லை அல்லாஹுத்தாலா ஒரு மனிதனுடைய உடம்பின் சுபாவத்துக்கு சாதுவானதாகத்தான் எங்களுக்கு நோன்பை ஆக்கி தந்திருக்கிறான் ரமலானுடைய மாதத்தில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹுக்கு சுபஹானு தாலா ரமல்லா நுடைய மாதத்தில் சங்கை மிகுந்த குரானை இறக்கி வைத்திருக்கிறான் இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹூ தாலா அருள் நிறைந்த குரானை இறக்கி வைத்த மாதமாக இருக்கின்றது இந்த மாதம் குரான் இறக்கி வைக்கப்பட்டது அன்பான அந்த அல்லாவின் நல்லடியார்களே முன்னால வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் பின்னால வாழப்போகின்ற சமுதாயத்தினர்கள் மறைந்ததுக்கு பின்னால மன்னரை வாழ்க்கையில் மறுமையுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகின்றது என்ற முழு வரலாறையும் அல்லாஹ் சுபஹான் உள்ளடக்கிய குரானை இறக்கிய மாதம்தான் இந்த ரமதானுடைய மாதமாக இருக்கின்றது அதே நேரம் ரமதானுடைய மாதத்தின்மே முக்கியமான ஒரு அம்சம்தான் அல்லாஹூ தாலா லைலத்துள் கதிர் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னத இரவை வைத்திருக்கிறார் நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம்தான் லைலத்துல் கதிர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு தான் அந்த லைலத்துள் கதிர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு தான் நாட்கள் அல்ல ஒரு இரவு லைலா என்றால் ஒரு இரவும் அந்த இரவினுடைய பெருமதி ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு மாதமாக ஒரு நா ஒரு இரவாக அல்லாஹூ சுகான அந்த லைலத்துள் கத்ருடைய இரவை எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான் அன்பா அந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே இந்த ரமதானுடைய மாதத்தில்தான் சல்லல்லாஹு அலைகு வசல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் ஹிஜ்ரி ஹிஜிரி எட்டாம் ஆண்டு ஹிஜிரி எட்டாம் ஆண்டு புறை இருவதிலே அதிகமான உலமாக்களுடைய கருத்தின்படி ஃபத் மக்கா மக்காவை சல்லல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் மிக இலகுவான முறையிலே வெற்றி கொண்டு இந்த முழு உம்மத்துக்கும் வரலாறை எங்களுக்கு சமர்ப்பித்து தந்திருக்கிறார்கள் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே ஹதத் ரசூல் அல்லாஹி சல்லாஹு அலை வசல்லம் அவர்களுடைய காலத்திலே யமன் வாசிகள் இஸ்லாத்துக்கு வந்ததும் இந்த ரமலானுடைய மாதம்தான் ரமதானுடைய மாதம் அலிபு நபி தாலிபு ரதி அல்லாஹு தாலானு அவருடைய தலைமையிலே சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தினர்களை அனுப்பி வைத்தார்கள் அந்த யமன் வாசிகள் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் மனம் வந்து இஸ்லாத்துக்கு வந்த ஒரு மாதமாக வரலாற்றிலே அடையாளப்படுத்தப்படுகின்றது அதே போன்று வலி தரதி அல்லாஹு தாலா அன்ஹூ அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாரிடத்தில் சென்று அங்கே இருந்த அல்லாஹூ குமருடைய தூதருக்கும் மாற்றமான உள்ள அந்த நடைமுறைகளை நீக்கி அந்த மக்களை இஸ்லாத்துக்குள்ளால கொண்டு வந்த ஒரு மாதமாக அல்லாஹ் சுபஹான் ஹோ தாலா இந்த ரமதானுடைய மாதத்தை ஆக்கி வைத்திருக்கிறான் எனவே அன்பா அந்த அல்லாஹின் நல்லடியார்களே ரமதானுடைய மாதம் இப்படி ஏராளமான சம்பவங்கள் ஏராளமான வரலாற்று பக்கங்கள் உள்ள ஒரு மாதமாகத்தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான் அல்லாஹு தாலா ரமலானினுடைய அந்த கடமையாக்கிய ஆயத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த ஆயத்தினுடைய முடிவிலே சொல்லுகிறான் ல அல்லக்கும் தத்தகோன் நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவதற்காக வேண்டி ரமலான் எதற்காக வேண்டி ரமலான் எதற்காக வேண்டி அல்லாவே சொல்கிறான் ல அல்லக்கும் தத்தகோன் நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவதற்கான சந்தர்ப்பமாக அல்லாஹு தாலா ரமதானை தந்திருக்கிறான் ரமதான் என்பது தூங்குவதற்கான மாதம் அல்ல ரமதான் என்பது ஓய்வெடுக்க ஓய்வெடுப்பதற்கான மாதமல்ல ரமதான் என்பது வீணான கலியாட்டங்களில் ஈடுபடுவதற்கான மாதமல்ல மனிதன் தக்குவாவை அல்லாவினுடைய அச்சத்தை உள்ளத்தில் ஏற்ற வேண்டிய உள்ளத்தில் சமைக்க வேண்டிய உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டிய ஒரு மாதமாக அல்லாஹு தாலா ரமலானை ஆக்கி வைத்திருக்கிறான் என்ற நோக்கத்தை அந்த ஆயத்தினுடைய முடிவிலே தந்திருக்கிறான் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே ஏன் நாங்கள் தக்குவாவை எங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் தக்குவா ஏன் அந்தளவுக்கு முக்கியத்துவம் வேண்டி நாங்கள் ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே உலகத்தில் இறங்கிய இறுதி ஆயத்தாக இமாம்கள் பலரும் ஒன்றுபட்ட கருத்தாக சொல்லக்கூடிய ஆயத் துர் ஜீஹி அல்லா அல்லாஹு குரானிலே சொல்கிறான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள் அன்பா அந்த அல்லாஹின் நல்லடியார்களே ரசூல்லாஹி சல்லாஹி வல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு சுமார் ஒன்பது தினங்களுக்கு முன்னதாக இறங்கிய ஆயத் இந்த ஆயத்தை கேட்டால் ஒவ்வொரு மனிதனும் தான் இருந்த இடத்தில் இருந்து தயாராக வேண்டிய தான் இருந்த இடத்திலிருந்து தயாரிப்பு செய்ய வேண்டிய ஒரு விடயம்தான் தக்குவாவாக இருக்கின்றது அல்லாஹ் சொல்கிறான் அல்லாவை சந்திக்கக்கூடிய அந்த நாளை நீங்கள் தக்குவாவோடு எதிர்கொள்ள தயாராகுங்கள் என்று சொல்கிறான் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே தக்குவா இருக்கின்றதே மிக பிரதானமான ஒன்றாக இருக்கின்றது தக்குவா இல்லாவிட்டால் அன்பாந்த அல்லாவின் நல்லடியார்களே நாளை மஷருடைய மைதானத்திலே அமல்கள் செய்து கொண்டு போனாலும் அமல்களுடைய அங்கீகாரம் அவனுடைய தக்குவாவை கொண்டு இன்னும் அதிகரிக்கின்றது தக்குவாவுடையவர் எப்படி இருப்பார் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அல்லாஹ் எதை சொல்கிறான் அல்லாவினுடைய விருப்பம் எதில் இருக்கிறது ரசூல்லா இல்லாஹ் ஒலைவ செல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் எப்படி இருக்கிறது என்பதை அணுவணுவாக தேடி செய்யக்கூடியவர் தான் தக்குவாவினுடைய அந்தஸ்தை பெற்றுக்கொள்கிறார் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே தக்குவா மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது நாளைய மறுமையில் அல்லாவினுடைய விசாரணைக்கு முன்னதாக நாங்கள் நிறுத்தாட்டப்படுகின்ற பொழுது எங்களுடைய தக்குவா எங்களுடைய நாங்கள் இந்த உலகத்திலே அல்லாவுக்காவண்டி செஞ்ச தியாகங்கள் எங்களுக்காகண்டி உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறது எனவே அன்பான அந்த நல்லடியார்களே மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக இந்த ரமதானுடைய மாதம் எங்களுடைய தான தர்மங்கள் எங்களோட கொடுக்கல் வாங்கல்கள் எங்களுடைய ஏனைய சதக்காக்கள் எங்களுடைய நோன்பு இரவு வணக்கங்கள் எல்லாமே அல்லாத்தினுடைய நோக்கம் நாங்கள் தக்குவாவை அடைய வேண்டும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் நோன்பை நோற்றிருக்கிறோம் இந்த நோன்பு தக்குவாவை சம்பாதிக்கக்கூடிய நோன்பாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்னுடைய விருப்பம் அல்ல அல்லாஹ் எதை விரும்புகிறான் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு செல் அல்லாஹு அவர்கள் எதனை வழிகாட்டியுள்ளார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தேடி தேடி அமல் செய்யக்கூடிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே ரமலானுடைய மாதம் ஷஹ்ருன் முபாரக் அருள் நிறைந்த அல்லாவினுடைய அருள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான் இந்த மாதம் எவ்வளோ பெரிய ரஹமத் என்றால் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹுக்கு சுபஹானமோ தாலா அவன் இந்த உலகத்திலே எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் மனிதன் உலக வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அநியாயம் அட்டகாசம் செய்திருந்தாலும் அல்லாஹினுடைய கடமையில் குறை செய்தவனாக இருந்தால் அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தில் அவனுடைய அருளை கொண்டு அந்த அடியானை மன்னிக்கிறான் அவன் எவ்வளோ பெரிய பாவியாகவும் இருக்கலாம் வானத்தின் முகடலவு எட்டக்கூடிய பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹுக்கு சுபஹானு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தில் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு அவனுடைய முபாரக்கான அந்த ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் சுபஹான் தாலா அடியார்கள் எல்லோரையும் மன்னிப்பதற்கே காத்து கொண்டிருக்கிறான் அன்பாந்த அந்த நல்லடியார்களே ரமலானுடைய மாதம் ஒரு ஃபர்லை செய்தால் ரமலானுடைய மாதம் ஒரு ஃபர்லை செய்தால் அல்லாஹுக்கு சுபஹான் தாலா எழுவது ஃபருதுகளை நிறைவேற்றிய நன்மையை தருகிறான் ஒரு அடியான் செய்யக்கூடிய ஒரு ஃபருதனுடைய பெருமதி எழுவது முறை அந்த ஃபருலை நிறைவேற்றினால் அதனுடைய பெருமதி என்னவோ அதற்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னவோ அதே நன்மை அல்லாஹ் அல்லாஹுபஹஹானா ஒரு ஃபருளை செய்வதனூடாக அந்த அடியானை கொடுத்து அந்த மீசான் தராசியில் அமல்கள் நெருக்கப்படுகின்ற பொழுது அந்த அடியானுடைய தராசினுடைய தட்டை அல்லாஹாலா கனப்படுத்துகிறான் இந்த மாதம் அமல்களுக்காக உற்சாகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே ஒரு சுண்ணத்தை நிறைவேற்றினால் ஒரு சுண்ணத்தை நிறைவேற்றினால் ஒரு சுண்ணத்தை செல்லல்லாஹு சல்லாஹு அலிஹசல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் நிறைவேற்றினால் ஒரு ஃபருதினுடைய நன்மை அல்லாஹூ தாலா தருகிறான் அன்பா அந்த அல்லாஹின் நல்லடியார்களே ஒரு ஃபருது ஒரு சுண்ணத் இந்த இரண்டும் நிறைய வித்தியாசம் உள்ள ஒரு இபாதத்தாக இருக்கின்றது மேலான பெரியார்களே சகோதரர்களே ஒரு ஃபருளுடைய அந்தஸ்தை ஏனைய சுண்ணத்துகளால் ஒருபோதும் நாங்கள் அடைந்து விட முடியாது ஆனால் ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம்தான் ஒரு ஃபருளினுடைய அந்தஸ்தை ஒரு சுண்ணத்தான அமல்களின் மூலமாக அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறான் எனவே அன்பான அல்லாவின் நல்லடியார்களே ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம் இது உன்னதமான மாதம் இந்த மாதம் நாங்கள் ஒவ்வொருவர்களும் பெருமதியாக கழிக்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது அன்பான அல்லாவின் நல்லடியார்களே இந்த மாதத்தில் ஒவ்வொரு அடியானும் ரப்புக்காக வேண்டி வேண்டி தியாகம் செய்யக்கூடிய மாதமாக இருக்கின்றது பொறுமையோடு இருக்கின்றார் பசிதான் தாகம்தான் அவனுக்கு உள்ளம் ஏதோ சொல்கிறது ஆனால் அல்லாஹ் உக்காவுண்டி அவன் தன்னை பொறுமையாக காத்து கொள்கிறான் பக்குவத்தோடு இருந்து கொள்கிறான் சபுரோடு இருந்து கொள்கிறான் தனக்கு விருப்பமான தன்னுடைய வீட்டில் சமைத்த உணவுகள் இருக்கிறது ஆனால் அவன் இஃப்தார் செய்யும் வரைக்கும் அல்லாஹ் தடுத்து எல்லா விடயங்களை விட்டும் தவிந்திருக்கிறான் தன்னுடைய அருமையான மனைவி இருக்கிறாள் ஆனாலும் அவன் அல்லாவுக்காவுண்டி தன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தியிருக்கிறான் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே தன்னுடைய நோன்பினூடாக மனிதன் தக்குவாவினூடாக இந்த மாதத்திலே மனிதன் அந்த சபுரை உண்டாக்கி கொள்கிறான் சல்லல்லா அலி சொன்னார்கள் சவாபுஹு அந்த சபுரனுடைய பெருமதி அல் ஜன்னா அவருக்கு சொர்க்கம்தான் ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கின்றான் அல்லாஹு காண்டி தன்னை பாதுகாத்து தன்னுடைய ஆசைகளை அடக்கி முடக்கி வைத்துக் கொள்கிறான் சல்லல்லா அலி சொன்னார்கள் சவாபுஹூ அல் ஜன்னா அவனுடைய அந்த பொறுமையின் கூலி அவனுக்கு சோர்க்கம் என்பதாக சல்லல்லாஹ் வாலி வசலம் அவர்கள் கூறி காட்டினார்கள் அன்பா அந்த அல்லாஹின் நல்லறியார்களே சஹ்ருல் முசாவாத் இந்த ரமதானுடைய மாதம் எல்லோரும் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது ஏழைகளுடைய பசி பட்டணிகளை உணர வேண்டிய மாதம் கவலை உள்ளவர்கள் நஷ்டத்திலே இருப்பவர்கள் கஷ்டத்திலே இருப்பவர்கள் பசியாரர்கள் ஏழைகள் எளியவர்களுடைய ஒவ்வொருவருடைய உணர்வையும் உணரக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹு குசுபஹானோ தாலா இந்த ரமதானுடைய மாதத்தை தந்திருக்கிறான் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய உணர்வையும் நாங்கள் உணர வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கிறோம் நான் சாப்பிடுகிறேன் எனக்கு போதுமான வசதி இருப்பதல்ல இந்த ரமதானுடைய மாதம் என்னுடைய குடும்பத்தில் எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள் என்னுடைய குடும்பத்தில் இஃப்தார் செய்ய வசதி இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்னுடைய குடும்பத்தில் அன்றாடம் வாழ்க்கைக்கு தேவையான வசதி இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய உணர்வில் பங்கெடுக்க வேண்டிய ஒரு மாதமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த மாதத்தை தந்திருக்கிறான் அன்பான அல்லாவின் நல்லடியார்களே ரமலானுடைய மாதம் எவ்வளவு பெருமதியோ அதனுடைய மஃபூமுல் முஹாலஃபா அதில் பாவம் செய்தாலும் அல்லாவினுடைய சோதனை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும் ரமதானுடைய மாதம் எப்படி நன்மையை வாரி வழங்குகிறதோ அதே போன்று இந்த ரமதானுடைய மாதத்தில் நாங்கள் பாவம் செய்வோமாக இருந்தால் அதனுடைய விபரீதத்தையும் நாம் சுமக்க வேண்டும் என்பதை மர மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் அன்பா அந்த அல்லாவின் நல்லடியார்களே இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய ரிஸ்க்குகள் அளவு செய்யப்படக்கூடிய மாதம் ஒவ்வொரு மனிதனுடைய முழு வாழ்க்கைக்கும் தேவையான அவனுடைய வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அவனுக்கு ஏற்படக்கூடிய நிலவுகள் கெடுதிகள் எல்லாம் முடிவு செய்யப்படக்கூடிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம் இந்த ரமதானில் அடியான் எவ்வளவு தூரம் அல்லாஹை அடைகிறானோ அல்லாஹ் சுபஹான் மலா அவனுடைய நிலைமைகளை அவனுக்கு சாதகமானதாக நிம்மதியானதாக சந்தோஷமானதாக பரக்கத்தானதாக ஆக்கி தருகிறான் எனவே அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே ரமதானுடைய மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம் இந்த ரமதானுடைய மாதத்தை நாங்கள் பெருமதியாக கழிக்க வேண்டும் அல்லாவுடைய அருளை பற்றி பாவ மன்னிப்பை பற்றி சுவர்க்கத்துக்கு தகுதியானவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டிய கடமைப்பாடு உள்ளவர்களாக இருக்கிறோம் அன்பான அல்லாவி நல்லடியார்களே ஹதத் ரசூல்லாஹி சல்லாஹு அலைவாஸ்லம் அவர்கள் ஒரு நாள் ஆமீன் சொன்னார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் யார் ரசூல் அல்லா வளமைக்கு மாற்றமாக நீங்கள் ஆமீன் சொல்வதை நாங்கள் அவதானித்தோம் காரணம் என்ன யார சூழல்லா அதில் ஒரு காரணத்தை சொன்னார்கள் ஹதர் ஜிப்ரீலே அமீன் சலாம் அவர்கள் வந்தார்கள் அவர்கள் சொன்னார்கள் யார் ரமல்லாவினுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹனுடைய பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அல்லாவினுடைய மன்னிப்பை அடையவில்லையோ அவன் நாசமடைவானாக அவன் நாசம் அடையட்டும் என்று பதுவா செய்தார்கள் நாம் ஆமீன் சொன்னேன் என்று அல்லாவின் தூதர் சல்ல அல்லாஹூ அலைவசல்ல அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எனவே அன்பாந்த அல்லாவின் நல்லடியார்களே ரமலானுடைய மாதத்தை வெறுமனே நாங்கள் விரும்பிய மாதிரி கழித்து விடாமல் குரானோடும் ஹதீஸோடும் நாங்கள் என்னுடைய வாழ்க்கையை அமைக்க வேண்டிய கடமைப்பாடு உள்ளவர்களாக இருக்கிறோம் எனவே வல்லவன் அல்லாஹுக்கு சுபான் ஹோ தாலா இந்த புனித ரமதானுடைய மாதத்தில் அவருடைய அருளை அடைந்த நல்ல மக்களின் கூட்டத்தில் மனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானாக வாஹிர் ஜாவானா அனில் அஹமது இல்லாஹி ரபில்